அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள பெரிய உலகாணி கிராமத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் பரமசிவம் லட்சுமி. இவங்களுடைய மகன் தான் மணிகண்டன். இவருக்கு 30 வயசாகுது, இன்னும் திருமணமாகலை. மணிகண்டன் அவியூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. கடந்த 7ஆம் தேதி மணிகண்டன் இரவு ரொம்ப நேரமாகியும் வீட்டுக்கு வரவே இல்லை. 11 மணிக்குள்ளே எப்போவுமே வரக்கூடிய மணிகண்டன் அன்னைக்கு வீட்டுக்கே வரலை. இதனால் பதறி போன அவருடைய தாய் அவருடைய உறவினர்கள் அழைச்சிக்கிட்டு மணிகண்டனுடைய நண்பர்கள், அவரோட வேலை செய்யக்கூடிய நண்பர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய் கேட்டிருக்காங்க. எங்கே தேடியும் வந்து அவர் கிடைக்காததால் மறுநாள் காலையில் அவியூர் காவல் நிலையத்துக்கு சென்று, எப்போதுமே என் பையன் 11 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவான், ஆனால் நேற்று நைட்டிலேருந்து அவனை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரை தொடர்ந்து காவல்துறையும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன மணிகண்டனையும் தேடி வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அவியூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு பாரதி ராஜா என்ற 27 மற்றும் விக்னேஷ் வயது 24 மற்றும் ஒரு சிறுவன் உட்பட 3 பேருமே சரணடைந்திருக்காங்க. சரணடைஞ்சு எதுக்காகவா நீங்கள் சரணடைஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய மணிகண்டனை நாங்கள் தான் கொலை செஞ்சோம். கொலை செஞ்சது மட்டுமல்லாமல் கள்ளிக்குடி அருகே இருக்கக்கூடிய கொக்கிக்குளம் கிராமத்தில் உள்ள தரைப்பாலத்துக்கு அருகே நாங்கள் வீசியிருக்கோம் அப்படிங்கிற வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான போலீசார் உடனடியாக அவர்களிடம் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது மணிகண்டன் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே ஆவியூர் தனியார் தொழிற்சாலை முன்புள்ள பஞ்சர் கடைக்கு அடிக்கடி வந்து செல்லும் போதுதான் மதுரை மாவட்டம் கொக்குளம் கிராமத்தை சேர்ந்த விக்னேஷ், பாரதிராஜா ஆகியோருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. மூவருமே ஒன்றாக அமர்ந்து மது அருந்ததையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. நண்பர்களாக பழகி வந்த மணிகண்டனுக்கும் பாரதிராஜாவுக்கும் நிறைய பெண்களோட தொடர்பும் ஏற்பட்டிருக்கு. அதே போல இவங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இருந்திருக்கு. மணிகண்டன் பாரதிராஜா கிட்ட கொஞ்சம் பணமும் வாங்கியிருந்தாரு. ஆனால் எப்போ கேட்டாலும் அந்த பணத்தை கொடுக்காம இழுத்தடிச்சுட்டே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த பாரதி ராஜா மணிகண்டன் பழகிட்டு வரக்கூடிய பெண்களோட தானும் தொடர்பு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மணிகண்டனுடன் பழக்கத்தில் இருந்த பெண்களோட அவரும் அடிக்கடி நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதனால மணிகண்டனுக்கும் பாரதி ராஜாவுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் இது அடிதடியாகவே மாறியிருக்கு. இதனால ஆத்திரமடைந்த பாரதி ராஜா தாங்கிட்ட வாங்கின பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கான், பொம்பளை கூட ஜாலியாகவும் இருக்க விட மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அவரை கொலை செய்யணும் முடிவு பண்ணியிருக்காரு. இது குறித்து தன்னுடைய இன்னொரு நண்பரான விக்னேஷ் கிட்டையும் தெரிவிச்சிருக்காரு. அவரும் இதற்கு ஓகே சொல்ல நல்லவன் போல பாரதிராஜா நடிச்சிருக்காரு. விக்னேஷ் மணிகண்டனுக்கு ஃபோன் பண்ணி, நமக்குள்ள நிறைய பிரச்சனைகள் ஆயிடுச்சு, நம்ம அதெல்லாத்தையும் மறந்துடுவோம், முன்பு நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோமோ அதே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சரி வா, நம்ம அதை கொண்டாடும் விதமாக வந்து நம்ம ஒன்றா 3 பேரும் ஒன்றா உட்காந்து சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அதை நம்பிய மணிகண்டனும் பாரதிராஜா கூப்பிட்ட இடத்துக்கு போயிருக்காரு.
3 பேரும் ஒன்றாக மது அருந்தும் போது தான் இந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பாரதியா விக்னேஷும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அவரை சரமாரியாக குத்தி கொலையும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு திருமங்கலம் தாலுகா கொக்குளம் செல்லும் சாலையில் உள்ள பாலத்தின் கீழே உடலை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அதன் பிறகு அவருடைய தலையையும் வெட்டி அங்கிருந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அதன் பிறகு மணிகண்டனுடைய உடல் மீது ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. துர்நாற்றம் வீசி மணிகண்டனை யாரும் கண்டு பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் சுற்றி திரிந்த ஒரு 2 நாய்களை அடித்து இவங்களே கொலை செஞ்சு மணிகண்டனுடைய உடல் கிடந்த அருகிலேயே அதையும் தூக்கி வீசியிருக்காங்க. அந்த நாயிலேருந்து தான் இந்த துர்நாற்றம் வருதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே கடந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. அதே போல தான் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாக மணிகண்டனுடைய உடலை யாருமே வந்து கண்டுக்கலை. அங்கே இந்த நாய்கள் இறந்து கிடந்ததால் வரக்கூடிய துர்நாற்றம் தான் அப்படின்னு நினச்சி அந்த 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 பகுதியை நிறைய பேர் வந்து கடந்தும் போயிருக்காங்க. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவியூர் மற்றும் கூடக்கோவில் காவல்துறையினர் காணாமல் போன மணிகண்டனுடைய உடலை தீயணைப்புத்துறையினுடைய உதவியுடன் மீட்டிருக்காங்க. ஆனால் காணாமல் போன மணிகண்டனின் தலையின்றி உடல் மட்டுமே கிடைத்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது குடும்பத்தார்கள் சம்பவ இடத்துல தலையை கண்டுபிடித்து தராமல் நாங்கள் உடலை வாங்க முடியாதுன்னு கூறி கூடக்கோவில் கொக்கிக்குளம் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவரிடம் போலீசார் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டாங்க. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழலும் நிலவியது. அதன் பிறகு தரைப்பாலத்துக்கு கீழே தேங்கியிருந்த அந்த தண்ணியெல்லாம் மோட்டார் மூலமாக அப்புறப்படுத்தி ஜேசிபியை வர வச்சு கிட்டத்தட்ட 17 மணி நேரமாக தேடிய பிறகுதான் மணிகண்டனுடைய தலையே கிடைச்சிருக்கு. தற்போது அவர் உடலானது பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இவங்க 2 பேருமே வந்து சரணடைஞ்சதால தான் தற்போது இந்த சம்பவமே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இவங்க சரணடையலைன்னா கடைசி வரைக்கும் மணிகண்டன் இறந்த விவகாரம் வெளியே வந்திருக்கவே வந்திருக்காது. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.